அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை, எப்பொழுதுமே பிரச்சனையாகவே இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையானது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை வந்து மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த பரிகாரத்துக்கு இருக்குதுங்க. இது வந்து என்ன பரிகாரம், நம்ம எந்த நாள் செய்யணும், இதை பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். முன்னாடியெல்லாம் ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டு குடும்பமாக இருப்பாங்கங்க. அதில் பத்து பேர் இருப்பாங்க. அப்போ வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து தான் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்குள்ள பலவிதமான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்கிறாங்க அப்படின்னாவே இன்றைக்கி காலகட்டத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த பிரிவினைக்கும் மனக்கசப்புக்கும் பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் கூட இதை எல்லாமே நம்ம சரி செய்து வாழணும் அப்படிங்கிறத மட்டும் மறக்கக்கூடாதுங்க. இந்த கணவன் மனைவி பிரிவினையானது எந்த ஒரு காரணத்தினால எழுந்தாலும் சரிங்க, அதை வந்து மாற்றக்கூடிய ஆற்றல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு உண்டு. அது என்ன பரிகாரம், நம்ம எந்த நாள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பரிகாரத்தை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தாங்க செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு ரெண்டு விரலி மஞ்சள் இருந்தால் போதும். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு விரலி மஞ்சள் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த விரலி மஞ்சள் எடுத்துட்டு கணவனுடைய ஆடையில் இருந்து ஒரு அந்த துணி போடுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு நூல் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணுடைய ஆடையில் இருந்து ஒரு நூல் எடுத்துக்கோங்க. அப்படி அவங்களுடைய துணியில் வந்து நூல் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த உடுத்துறாங்க பார்த்தீங்களா, அந்த துணியில் வந்து நீங்கள் ஒரு ஓரமாக நீங்கள் ஒரு அவங்க ஏற்கனவே பயன்படுத்தின துணியில் கூட நீங்கள் ஒரு ஓரமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கிழிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த விரலி மஞ்சளை வந்து எடுத்துக்கிட்டீங்க இல்லைங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விரலி மஞ்சளில் வந்து அந்த பெண்ணுடைய துணி நூலை வந்து நீங்கள் ஒரு விரலி மஞ்சளில் கட்டிடுங்க. இன்னொரு விரலி மஞ்சளில் வந்து அந்த கணவனுடைய துணி நூலை வந்து நீங்கள் கட்டிடுங்க. இந்த இரண்டையுமே ஒன்றாக சேர்த்து இவங்களுடைய துணி நூலை வந்து ஒன்றா நீங்கள் வந்து சேர்த்து கட்டணும். இந்த பரிகாரத்தை வந்து யார் வேணாலும் செய்யலாங்க. கணவன் மனைவி மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதில்ல. அந்த பையனுடைய பெற்றோர்களும் செய்யலாம், அந்த பெண்ணோட பெற்றோர்களும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி முதலானிக்கும் செய்யலாம். யார் வேணாலும் அந்த கணவன் மனைவியானவங்க ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் செய்யலாங்க. இன்றைக்கி ஒரு திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவும் கஷ்டப்பட்டு பெண் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து பொருத்தம் பார்த்து சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இதையெல்லாம் சரி பண்ணி தான் ஒரு திருமணம் வந்து செய்கிறாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவி ஒரு சின்ன சண்டை ஆரம்பித்து ஒரு சின்ன காரணத்திற்காக அதை பெரிய சண்டையாக்கி அவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடுதுங்க. அதனால் வந்து ஒரு விவரம் தெரியாமல் இந்த விஷயத்தை எல்லாமே செஞ்சிட்றாங்க. அதுக்கப்புறமா வருத்தப்படுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது அப்படிங்கிறத அவங்க நினச்சி கூட பார்க்கறதில்ல. அதனால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்சம் சிரமப்பட்டு செய்து அவங்களை வந்து சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். இப்போ ஏற்கனவே சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னாலும், இல்லை பிரிஞ்சே வாழ்கிறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கை மேலே பலன் கொடுக்கும். இந்த கட்டி வச்ச இந்த விரலி மஞ்சளை வந்து நீங்கள் கட்டும்போதே உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டி, இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாலும் சரிங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, அவங்க ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை முழுவதும் இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. புதன்கிழமை காலையில் வந்து நீங்கள் இந்த கட்டி வச்ச மஞ்சளோடு சேர்த்து மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு புற்று உள்ள இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா புற்று இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நீங்கள் போகலாங்க. அந்த புற்றில் வந்து இந்த மஞ்சளை வந்து நீங்கள் போட்டுருங்க. அந்த புற்றில் வந்து இந்த மஞ்சளை போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறமா அந்த புற்றை சுற்றி இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் கொட்டி விட்டுட்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வீட்டுக்கு வரும்போது மட்டும் நீங்கள் அதிலிருந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் ஒரு பேப்பரில் எடுத்து மடித்து கொண்டுட்டு வந்து இந்த மஞ்சளை அப்படியே பூஜை அறையில் நீங்கள் வச்சுருங்க. புதன்கிழமை முழுவதுமே இந்த மஞ்சள் பூஜை அறையிலேயே இருக்கட்டுங்க. வியாழக்கிழமை காலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மஞ்சளை எடுத்து அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து இந்த மஞ்சத்தூளை மட்டும் நீங்கள் ஒரு கொஞ்சமாக நீங்கள் வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ கணவன் மனைவியே பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா கூட இது யார் வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நிச்சயமாக அதுக்கு பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. எவ்வளவு கிரக கோளாறுகள் இருந்தாலும் சரி, அவங்களுடைய நேரம் காலம் எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த பரிகாரம் வந்து அவங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவும் ஆற்றல் மிக்க ஒரு பரிகாரம். இந்த புற்றுமண் அப்படிங்கிறது சும்மா சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. கணவன் மனைவி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த புற்றுமண்ணுக்கு உண்டு. இந்த புற்றுக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்குதுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்யும் பொழுது அதுக்கு பலன் அப்படின்றது பன்மடங்குன்னு சொல்லலாம். எவ்வளவு கஷ்டம் இருக்குங்க ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க, திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, பிள் பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். இந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய நமக்கு இந்த பரிகாரம் வந்து சாதாரண ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கொஞ்சம் மனம் மாறி சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகம்னே சொல்லலாம். ஏற்கனவே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பரிகாரம் அள்ளி கொடுக்குங்க. அதனால் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி ஒன்பது வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள நல்ல மாற்றம் ஏற்பட்டு ரெண்டு பேருமே இணைவதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. நம்முடைய இந்த உறவு முறைகளுக்குரிய ஆணிவேர் ஆதாரமே கணவன் மனைவி உறவு தாங்க. அந்த உறவை வந்து சிதறாமல் தக்க வைத்து கொள்வது அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் வந்து நிறைய கை கொடுக்கும். அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் தானே. இந்த பரிகார முறையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.